வாழை மரம் என்ன ரேட்டுமா?
வாழை மரம் வெறும் 50 ரூபா தான். செவ்வாழை வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா தான். எல்லாமே செவ்வாழையா?
ஆமாம், எல்லாமே செவ்வாழை தான்.
செவ்வாழை 50 ரூபாய்க்கு தருங்க. இது இங்கே தருவாங்க.
ஆமாம்
இது என்னம்மா இது? லாவண்ட்ரான்னு போட்டிருக்கு. லாவண்ட்ரா இது 100 ரூபாயாம்மா இது?
ஆமாண்ணா, 100 ரூபா தானே.
இதுவும் அழகு பொருள் தான்.
ஆமாம், அழகு பொருள். ஆம்ஸு இது மணி பிளான்ட்டு.
ஓ, இது மணி பிளான்ட்டா? இது 50 ரூபாயா?
ஆமாம்
இதில் என்னென்ன ஐட்டம் இருக்குது காமிங்க பார்க்கலாம். இதுவும் மணி பிளான்ட்டா?
ஆமாம், இதுவும் மணி பிளான்ட்டு. இது 50 ரூபா தான்.
அதுவும் மணி பிளான்ட்டா?
ஆமாம், அதுவும் 50 ரூபா தான். அதுவும் மணி பிளான்ட்டு.
ஓ, இதில் ஒன்று எடுக்கலாம், இன்னொன்று நம்ம வாங்கிக்கலாம். இதெல்லாம்
இதெல்லாம் 300. இதெல்லாம் இது வந்து மலேசியன் கன்று.
அந்த பக்கம் இருக்கு. ஓ, என்ன கன்று அப்படின்னா என்ன விசேஷம்?
மலேசியா
மலேசியன் கன்று என்ன விசேஷம்?
மலேசியன் கன்றுனா காய் எனி டைம் காய்ச்சிட்டே இருக்கும்.
ஆ,
க்ரீன் கலரில் காய் நல்லா பெருசாக இருக்கும். கொப்பரத்தை பிஞ்சி இலை இது.
பிரிஞ்சி இலையா?
பிரிஞ்சி இலை பிரியாணி போகிற இலை.
பிரிஞ்சி இலை இது எவ்வளோ இது?
இது வெறும் அதிகமாக இல்லை, வெறும் 150 ரூபா தான்.
இதில் சின்ன பேக்கெட் இருக்கா? வெறும் 150 இல்லைம்மா, 150 ரூபா உங்களுக்கு பெரிய விஷயம்மா, சாதாரண விஷயம் கிடையாது. கம்மி பண்ணி கொடுத்தீங்களா?
கம்மி பண்ணி கொடுப்போம். இதில் சும்மா போட்டிருப்போம் நாங்கள்.
ஆ, அந்த செடியை பொறுத்த வரைக்கும். ஆ ஆ,
அங்கே கொடுக்குற ரேட்டு இது. நாங்கள் நம்மள்ட்ட கஸ்டமர் வராங்கன்றதுக்காக நாங்கள் குறைச்சி கம்மி ரேட்டு கொடுப்போம் நாங்கள்.
அது என்ன ரேட்டுக்கு கொடுப்பாங்களோ அதை பொறுத்து எத்தனை எடுக்கிறாங்க, எத்தனை வாங்குறாங்க, யார் கஸ்டமர் இருக்கிற அதை பொறுத்து நீங்கள் கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், அது மாதிரி நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம்.
பூ இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாம்.
வேறு ஒன்றும் இருக்காது. இது என்ன ரேட்டு இது?
இதோ இது மாதிரி கொத்தாக வரும். 250 ரூபா வரும். இந்த பிங்க் கலர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, எல்லோ இருக்குது.
ஓ சரி, பிங்கு ஆரஞ்சு எல்லாம். இதுக்கு பேர் வந்து ரெட்டு போட்டுங்க, ரெட் பாண்டா.
ரெட் பாண்டா.
அப்புறம் பீச்சாகிறோம், அது என்னென்னு தெரியல.
இது அல்போன்சா மாங்காய்.
அல்போன்சா மாங்காவா? சரி சரி, ரைட்டு, ஓகே.
இது நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய்.
ம், சரி சரி சரி
இது சின்ன நெல்லிக்காய், அது பெருசு.
சரி.
இது முந்திரி,
முந்திரி இருக்குப்பா, பாருப்பா, முந்திரி இருக்குது.
பெரிய நெல்லிக்காய். இது கமலா ஆரஞ்சு. எவ்வளோ பாருங்க பூவு, எவ்வளோ பூ கொத்து கொத்தா இருக்கு.
சரி பாருங்க, சரி பாருங்கய்யா. இதுதான் உஜ்ஜானிமா.
அது பூ, அது அது என்ன விலை அது?
ஆமாம், 50 75 ரெண்டு ஐட்டம் இருக்குது.
50, 75.
ஹைட்
எது 50, எது 75?
இது 50, இது 75.
இது 50, இது 75.
ஹைட்டு உயரமாக இருக்கிறதுனால.
நம்ம இது டிராகன் ஃப்ரூட்.
கள்ளி வேற அங்கே தனியாக வச்சுருக்கோம் நாங்கள். இது இப்போ
ஐயா, டிராகன்
ஆமாம், அங்கே முன்னால்
ஃப்ரூட்ஸு
ஃப்ரூட்டும் கள்ளி இனத்தை சேர்ந்தது தாங்க.
இருக்கு. இது டிராகன். இது கல்லுக்கு இதுக்கு வித்தியாசமே இல்லை.
டிராகன் தான்.
மா, பலா, வாழை என முக்கனிகளை தரும் மரங்கள். புங்கன் மரம், வேம்பு மரம், செம்மரம், பலாமரம், மாமரம், கொய்யா மரம், ஆரஞ்சு போன்ற மரங்களும், அழகு செடிகள், மூலிகை செடிகள், வாசனை மலர் செடிகள், வாஸ்து செடிகள், மணி பிளான்ட் வகையறாக்கள், அலங்கார செடிகள், பழ வகை செடிகள், வாழை மரங்கள், தென்னை மரக்கன்றுகள், மலேசியா தென்னங்கன்றுகள், செவ்வாழை, இந்த செடிகளுக்கான உரங்கள், இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்து, மண்புழு உரம், கோக்கோ பீட், குரோபேக்ஸ், மாடித்தோட்டம் வீட்டுத் தோட்டத்திற்கான பூச்சாடிகள், பிளாஸ்டிக் ஜாடிகள், மண் ஜாடிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் வாங்கலாம் வாங்க.
Swetha nursery garden தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கொள்ளுக்காரன் குட்டையிலிருந்து குள்ளஞ்சாவடிக்கு போகும் சாலையில் வேகாக்கொல்லை என்னும் ஊரில் உள்ளது. பண்ருட்டியிலிருந்து வேகாக்கொல்லை கிராமம் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ரோஸ் செடிகள் பிளாஸ்டிக் கவரில் இருப்பவை 50 ரூபாய்க்கும், பூச்சாடியில் இருக்கும் செடிகள் 150 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. எல்லா பூச்செடிகளும் பெங்களூர் மற்றும் கேரளாவில் இருந்து வருகிறது. குறைவான விலைக்குத்தான் விற்கப்படுகிறது. செவ்வாழை மரங்கள் 50 ரூபாய் மட்டுமே. பண்ருட்டி அருகாமையில் உள்ளதால் பலா மரங்களில் பல்வேறு ரகங்கள் உள்ளன. தென்னை மரத்தில் நாட்டு தென்னை மரம், மலேசியா தென்னை மரம் என உள்ளது. மலேசியா தென்னங்கன்றுகள் அதிகம் காய்க்கக்கூடியவை. வருடம் முழுவதும் காய் இருக்கும். காய்கள் பெரிய சைஸாகவும் கரும் பச்சையாகவும் இருக்கும்.